ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் முகத்தில் யார் இவர், அதை பாருங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் சனி பகவான் ராசிநாதன்னாலும் உழைப்பால் அப்படியே முன்னேறுறீங்க அப்படின்னா என்ன காரணம் யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சிருக்க மாட்டீங்க. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. நாலாம் இடத்துக்கும் அதிபதி, பதினோராம் இடத்துக்கும் அதிபதி. அதாவது உங்களுக்கு எப்படின்னா, ஒரு சொத்து சேர்க்கை வருது வரல அது அடுத்தது. ஆனால் வந்தால் அதை எப்படி லாபமாக பண்ணணும், ஒரு தொழில் எப்படி லாபமாக பண்ணணும், ஒரு உத்தியோகம் எப்படி முன்னேறணும் அப்படின்னு இந்த வித்தையெல்லாம் தெரிஞ்சவங்க நீங்கள். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துல இருந்தார். சரி, ரெண்டாம் இடத்துல பரவாயில்ல, என்ன ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருந்தது. வரவு சனி பகவான் அங்கே இருந்தார் அப்படிங்கிறதுனால வரவு ஏதோ வந்தது போனது ஏதோ சமாளிச்சிட்டிங்க. என்ன வாக்குறுதிகளெல்லாம் ஏதோ கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றிட்டீங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான சில உதவிகளெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க மனமுவந்து. அந்த உடன்பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சி, அதேமாரி குடும்பத்துக்கு தேவையான சில உதவிகள், இதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செஞ்சிட்ருக்கீங்க. அந்த வகையிலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்குங்க. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களோட முயற்சிகள் இப்போ பலிதமாகும்.
நல்லா கவனிங்க, முயற்சிகள் பலிதமாகும். முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா முன்னேற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். ஏற்கனவே அங்கே ராகு பகவான் சூரிய பகவான் இருக்காங்க. அதனால் உங்களோட முன்னேற்றம் ஏறிக்கிட்டே இருக்கும், கவலையே பட வேணாம். அதேமாரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டீங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எப்படின்னு கேட்கலாம். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், முக்கிய பிரபலங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த மேடை பேச்சுக்களில் பேசுவாங்க பாருங்கள், ஒரு ஒவ்வொரு பாயிண்ட்டும் மக்கள் மனசில் அப்படியே பதியும். அதனாலே அவங்கள ஒரு உயர்வாக நினைப்பாங்க. அந்த வகையில் அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான மனசார வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முயற்சிகள் சாதகமாக அமையும். என்னென்னா அவங்களுக்கு உண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் எப்போவுமே செவ்வாய் பகவான் தொழிலுக்கு இது, அந்த தொழில் வந்து அற்புதமாக அமையும். பெருசாக பண்ணணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தை தைரியமாக கையில் எடுங்க, உங்களுக்கு வெற்றி தான். எல்லாமே வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள், இந்த க குழந்தைகள்லாம் நல்லா படிப்பா, கவலையே பட வேணாம். அப்படியே என்ன இதுவோ அதை கரெக்டாக வாங்கி நல்லா படித்து நல்ல ஒரு மா மார்க் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதிர்பாராத அந்த தனவரவு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தனவரவின் மூலம் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒளிமயமான ஒரு எதிர்காலம் தெரிய வரும். அதாவது எப்படின்னா, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது எதுக்காக எல்லாரும் சொல்லுங்கள். இங்கே வந்து ஏதாவது ஒரு சொத்து வாங்கி நம்ம சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். அந்த வகையில் அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்லபடியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். ஆக எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றே ஒன்று பண்ணிங்கன்னா உங்களோட முயற்சிகள் இன்னும் சாதகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பண்ண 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 உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தொன்பது நாட்கள் மீனராசியில் இருந்து கொண்டு கூடவே சூரிய பகவான் ராகு பகவானுடன் இணைந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.